ஆத்ம வணக்கம் ஆத்மபிதா சுவாமி அவர்கள் அருளிய புண்ணியமும் என்பது என்றோ பாவம் என்பது கெட்ட செய்கை என்றோ சொல்லுவதற்கு இயலாது அது ஏனென்றால் புண்ணிய பாவங்களை கொண்டாகும் ஜனன மரணம் என்று நீர்தானே சொல்லுகிறீர் அப்பொழுது யானை முதல் எறும்பு வரையுள்ள எல்லா ஜீவிகளையும் புண்ணிய பாவங்கள் பாதிக்கின்றன அல்லவா இவற்றில் எவையெல்லாம் புண்ணியம் கொண்டு பிறந்தன எவையெல்லாம் பாவம் கொண்டு பிறந்தன மனிதர்களாகிய நாம் எல்லாம் புண்ணியத்தாலும் மீதியுள்ள ஜீவிகள் எல்லாம் பாவத்தாலும் பிறந்தன மனிதர் என்று சொல்லி வருகிற நாம் மனிதராய் பிறப்பதற்காக எப்பொழுது புண்ணியம் செய்தோம் யானை முதல் எறும்பு வரை என்று சொல்லி வருகிற ஜீவிகள் யாவும் அப்படி பிறப்பதற்காக எப்பொழுது பாவம் செய்தன அது முற்பிறவியலாகும் எனில் நாம் யாராக இருந்தோம் இந்த பிறவியில் மனிதராக பிறப்பதற்காக நாம் என்ன புண்ணியம் செய்தோம் எறும்பு முதலான ஜீவிகள் முற்பிறவியில் யாராக இருந்தன இந்த பிறவியில் சொன்னபடியுள்ள உள்ள ஜீவிகளாக பிறப்பதற்கு செய்த பாவம் என்ன சொல்ல முடியுமா சொல்ல முடியாது எனில் அவனவனுக்கு அனுபவமில்லாத சங்கதிகளை நம்புவதில் பயனில்லை அவன் அவனுடைய அனுபவத்திற்கும் யுக்திக்கும் சுருதிக்கும் அனுசரித்தது எதுவோ அதைத்தான் நம்ப வேண்டும் ஏனென்றால் எறும்பு முதல் நாம் உட்பட என்னவெல்லாம் சிருஷ்டிகள் உலகத்தில் கேட்கப்படுகின்றனவோ காணப்படுகின்றனவோ அறியப்படுகின்றனவோ அவையெல்லாம் ஒரே ஜீவனாகும் இப்படி வித்தியாசமாய் காணப்படுவது ஒரு வித்தியாசமே ஆகும் தவிர அவனவனுடைய ஜீவன் வெளியில் வியாபித்த போது சக்தியாயிற்று அந்த சக்தியில் தன்னுடைய ஜீவன் மற்றள்ளவைகளாகி பிரதிபிம்பித்ததாகும் இக்காணப்படும் உலகம் ஆத்ம வணக்கம்